Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழகத்துல தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக உருவெடுத்திருக்கும் நாம் தமிழர் கட்சி திரு seeman அவர்களுடைய கட்சியே இல்லை அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இன்று வந்து தீவிர திராவிடத்தை எதிர்த்து தமிழின அரசியல் செய்யும் இதே seeman அவர்கள் ஒரு காலத்தில் அதிமுகவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார் அப்படின்னு சொன்னாலும் உங்களால நம்ப முடியுமா? இன்று வந்து திமுகவை இவ்வளவு எதிர்க்கும் இதே seeman அவர்கள் ஒரு காலத்தில் திமுக மீதும் திராவிட கொள்கைகள் மீதும் அதுக்கப்புறம் வந்து periyar மீதும் கொண்ட ஈர்ப்புனாலதான் அரசியலுக்குள்ளேயே வந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களால நம்ப முடியுமா? இன்று 2010ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதா சொல்லக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சி 1958 ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் உங்களால நம்ப முடியுமா? தன்னை ஒரு தீவிர முருகன் பக்தராக காமித்துக் கொள்ளும் இதே seeman அவர்கள் ஒரு காலத்தில் தீவிர கடவுள் எதிர்ப்பாளராக இருந்தார் அப்படின்னு சொன்னாலும் உங்களால நம்ப முடியுமா? இது அனைத்துமே ஆதாரபூர்வமான உண்மைகள். ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நாம் தமிழர் கட்சி வந்து seeman அவர்களுடைய கட்சியே இல்லை. ஏன் அப்படின்னா இப்பொழுது தினத்தந்தி நாளிதழ் இருக்கு இல்லையா, இதோட நிறுவனரான சீபா aadhithanar வந்து தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டிருந்தார். அப்பொழுது தமிழருக்கான உரிமைக்கான போராட்டம், தனி tamilnadu, அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் போன்ற போராட்டங்கள்ல வந்து தீவிரமா ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது அவர்கள் வந்து 1958ஆம் ஆண்டு தமிழருக்காகவும் தமிழுக்காகவும் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதன் விளைவா தோன்றியதுதான் நாம் தமிழர் இயக்கம். இந்த நாம் தமிழர் இயக்கம் வந்து 1967 வந்து திமுகவுடன் இணைந்து தேர்தல் களம் கண்டாங்க. அந்த முறை திமுக வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்று அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரானாங்க. அதன் பிறகு திமுகவுடன் இணைக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு நாம் தமிழ் இயக்கத்துல வந்து எந்த செயல்பாடுகளுமே இல்லை. அந்த இயக்கத்தை 2009ஆம் ஆண்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் aadhithanar ஆரம்பிச்ச அதே கட்சியை தான் நான் இப்போது தொடர விரும்புறேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணி இந்த கட்சியை மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கு முன்பு யார் இந்த seeman, எதற்காக அரசியலுக்குள் வந்தார், எதற்காக நாம் தமிழர் இயக்கத்தை வந்து மறுபடியும் ஆரம்பிச்சார் அப்படின்னு பார்க்கலாம். sivagangai மாவட்டம் அரணியூர்ல இருக்கிற ஒரு எளிய விவசாய பின்னணி கொண்ட குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய தாய் அன்னம்மாள், தந்தை செந்தமிழன். இவர்களுடைய குடும்பம் வந்து ஒரு congress ஆதரவு குடும்பம். இவருக்கு வந்து சிறு வயதிலிருந்தே திரைப்படத்துறையின் மீதும் அரசியல் மீதும் மிகுந்த ஆர்வம் இருந்துச்சு. அந்த ஆர்வத்தின் காரணமாக இவர் வந்து தன்னோட கல்லூரி படிப்பை முடிச்சிட்டு சென்னை வராங்க. இவர் சென்னை வரும்பொழுது இவரோட கனவு என்னவா இருந்துச்சு அப்படின்னா, தான் வந்து ஒரு பெரிய இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவோட சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்து பல நிறுவனங்களிடம் வந்து வாய்ப்பு தேடி அலையிறாங்க. ஆனா எல்லா இடத்திலும் நிராகரிக்கப்படுறாங்க. அப்பொழுது நடிகர் பிரபு அவர்களுடைய நட்பு கிடைக்குது. அந்த நட்பின் சிபாரிசு மூலியமா இவர் பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்குறாரு. அந்த படம் வெற்றி பெறுது. அந்த படத்திற்கு பிறகு வந்து நிறைய படங்கள் இயக்க ஆரம்பிக்கிறாங்க. cinema துறையில் இருந்து கொண்டே பல சமூக பிரச்சனைகளுக்கு எதிராக குரலும் கொடுக்கிறார். இவர் வந்து periyar இயக்கம் நடக்கும் திராவிட கூட்டத்தில் அனைத்திலுமே பங்கு பெறார். periyar பத்தியும் திராவிட கொள்கைகளையும் பத்தியும் மக்கள் மத்தியில பரப்புரை பண்றாங்க. அந்த நிலையில இலங்கையில வந்து ஈழத்தமிழர் போர் வந்து பயங்கர உச்சகட்டத்தை அடைஞ்சிருந்துச்சு. அப்பொழுது வந்து 2005ஆம் ஆண்டு ராஜபக்ஷ அவர்கள் இலங்கையோட ஆட்சியை பிடிக்கிறாங்க. இன்னும் வலுப்பெறுது ஈழப்போர். அப்பொழுது ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகவும் அதற்கப்புறம் வந்து விடுதலை புலிகளின் தலைவரான prabakaran அவர்களுக்கு ஆதரவாகவும் பல பரப்புரைகளை மேற்கொள்றார். 2008ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் இவர் பேசிய பேச்சு வந்து நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அந்த பேச்சு எதை சார்ந்ததா இருந்துச்சு அப்படின்னா, ஈழத்தமிழர்களையும் விடுதலை புலிகளையும் ஆதரிப்பதாகவும் மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய காங்கிரஸையும் மாநிலத்தில் ஆட்சி செய்யக்கூடிய திமுகவையும் எதிர்ப்பதாகவும் இருந்துச்சு. இந்த பேச்சுக்காக இவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் 2008ஆம் ஆண்டு வந்து போர் இன்னும் உச்சகட்டத்திற்கு செல்லுது. மத்திய அரசும் மாநில அரசும் வந்து போர் நிறுத்துறதுக்காக நாங்க எல்லா முயற்சிகளையும் செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா போர் நிற்பதற்கான எந்த அறிகுறியுமே தெரியல. இந்த நிலையில 2009ஆம் ஆண்டு மே 18 அன்று வந்து விடுதலை புலிகளின் தலைவரான திரு prabakaran அவர்கள் வந்து கொல்லப்பட்டு விட்டதாக இலங்கை அரசு அறிவிக்குது. இதன் மூலம் 1983 இருந்து நடைபெற்ற ஈழப்போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு இலங்கை அரசு வந்து அறிவிக்குது. இந்த போர்ல வந்து பல அப்பாவி தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. பல முறை வந்து போர் விதிமுறைகள்லாம் மீறி நிறைய பேர் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இதை கண்டித்து தமிழகத்தில் seeman அவர்கள் வந்து பல பிரச்சாரங்களையும் பல கூட்டங்களையும் மேற்கொண்டார். பல கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தினார். இந்த நிலையில 2008ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் நாள், அதாவது ஈழப்போர் முடிந்து சரியாக 2 மாதங்களில் வந்து இவர் நாம் தமிழர் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். இந்த இயக்கத்துல வந்து தமிழ் இனத்தை மறுபடியும் மீட்டெடுப்போம், நாடு முழுவதும் இருக்கிற எல்லா தமிழர்களும் மே 18ஆம் நாள் வந்து ஒன்றிணைவோம் முள்ளிவாய்க்கால் நினைவு தினமாக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படிதான் நாம் தமிழர் கட்சி முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கு பின்பு அடுத்த ஆண்டு வந்து நாம் தமிழர் இயக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியாக மாறுச்சு. அதற்கப்புறம் பல அரசியல் களங்கள்லாம் கண்டாங்க. இதை வந்து அடுத்த தொகுதியில பார்க்கலாம் வாங்க.